அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள ஏலூர் அருகே இருக்கும் இந்திரா நகர் பகுதியில் விளை நிலத்தில் ஆண் ஒருவரின் கால் மட்டும் மண்ணிலிருந்து வெளியே தருவது போல கிடந்துள்ளது. அதனை அவ்வழியாக சென்றவர்கள் பார்த்து அதிர்ச்சியில் உறைந்தனர். இதையடுத்து இது குறித்து அவர்கள் பங்களாபுதூர் காவல்துறைக்கு செல்போன் மூலமாக தகவல் கொடுத்துள்ளனர். இதையடுத்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு போலீசார் சென்று பார்த்தபோது பிளாஸ்டிக் கவரில் சுற்றப்பட்ட உடல் அழுகிய நிலையில் சடலம் ஒன்று குழி தோண்டி புதைக்கப்பட்டிருந்தது. மேலும் தடவியல் வல்லுநர்கள் மற்றும் கைரேகை நிபுணர்களும் வரவழைக்கப்பட்டு மருத்துவ குழுவினர் முன்னிலையிலேயே உடலை தோண்டி எடுத்து அங்கேயே பிரேத பரிசோதனையும் செய்தனர். அதில் மண்டையில் அடித்து கொன்று உடலை குழி தோண்டி புதைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் கொலை செய்யப்பட்டவர் யார், கொலையாளிகள் யார், கொலைக்கான உண்மையான காரணம் என்ன உள்ளிட்ட பல்வேறு சந்தேகங்களும் விடை தெரியாமல் மர்மமாகவே இருந்தது. இதையடுத்து சம்பவம் தொடர்பாக பங்களாபுத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கினார்கள். அதில்தான் கோபிச்செட்டிப்பாளையத்தை அடுத்து ஏலூர் பகுதியை சேர்ந்த சின்னராஜ் என்பதும் அவருக்கு திருமணமாகி அம்மா அம்மாசை என்ற ஒரு மனைவி இருப்பதும் தெரிய வந்தது. உடனே சின்னராஜின் வீட்டிற்கு சென்ற தனிப்படையினர் அவரது மனைவி மற்றும் குடும்பத்தினரிடம் துருவி துருவி விசாரித்தனர். சின்னராஜு கடைசியாக எங்கே சென்றார், அவருக்கு யாருடனாவது பகை இருக்கிறதா உள்ளிட்ட கோணங்களிலும் விசாரித்துள்ளனர். அப்போதுதான் என் புருஷன் ரொம்ப நாளாவே காணோம் சார், நாங்களும் தேடிக்கிட்டு தான் இருந்தோம், இப்படி ஆகும்னு நாங்கள் நினைக்கவே இல்லை சார் என சின்னராஜுவின் மனைவி அம்மாசை கண்ணீர் விட்டு கதறி துடித்துள்ளார். ஆனால் அது ஓவர் ஆக்டிங் போல இருந்ததால் சந்தேகமடைந்த போலீசார் அவரை காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரித்துள்ளனர். அதில்தான் பல திடுக்கிடும் அதிர்ச்சியான பின்னணி வெட்ட வெளிச்சமானது. சின்னராஜின் மனைவி அம்மாசைக்கு அவரது உறவினரான, அதாவது சித்தப்பாவின் மகனான அண்ணன் முறையான மாதேஷுக்கும் கடந்த இரண்டு வருடங்களாகவே தகாத உறவு இருந்துள்ளது. இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து தங்களுடைய காதலையும் வளர்த்து வந்துள்ளனர். இது சின்னராஜுக்கு தெரியவர மாதேஷுடனான பழகுவதை நிறுத்திக்கொள் என கூறி மனைவியை கடுமையாக கண்டித்துள்ளார். ஆனால் காமம் கண்ணை மறைக்க தகாத உறவுக்கு இடையூறாக இருப்பதால் கணவனையே தீர்த்து கட்டி விடலாம் என அம்மாசை முடிவெடுத்திருக்கிறார். அதற்காக காதலான மாதேஷுடன் கூட்டு சேர்ந்து கடப்பாறையால் தாக்கி சின்னராசுவை துடிக்க துடிக்க கொலை செய்திருக்கிறார். இரவு தன்னுடைய கணவனை தோட்டத்துக்கு அழைத்து சென்று அங்கு வைத்து அவரை அடித்தே கொலையும் செய்திருக்கிறார். பின்னர் சடலத்தை விவசாய தோட்டத்திலேயே குழி தோண்டி புதைத்துவிட்டு அங்கிருந்து ஒன்றும் தெரியாதது போல நிம்மதியாக வாழ ஆரம்பித்துள்ளனர். இக்கொடூர சம்பவம் தெரிய வந்ததை தொடர்ந்து போலீசார் அம்மாசை மற்றும் அவரது காதலான மாதேஷ் உள்ளிட்ட இருவரையும் கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். கள்ளக்காதலுக்காக கணவனையே கடப்பாறையால் தாக்கி மனைவியை கொலை செய்த சம்பவமானது கோபிச்செட்டிப்பாளையத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.